சிஎஸ்கே அணியை கடவுள் போல் காக்க வந்த பதினேழு வயது இளம் Cricket வீரர் யார் இந்த ஆயுஷ் மாத்ரே? சிஎஸ்கே அணியில் கடந்த சில போட்டிகளாகவே மோசமான செயல்பாட்டை வெளிப்படுத்தி வந்த ராகுல் திரிபாதி நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக பதினேழு வயதான ஆயுஷ் மாத்ரே என்ற வீரருக்கு அறிமுக வாய்ப்பு வழங்கப்பட்டது. தனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பில் போட்டியில் மூன்றாவது வீரராக களமிறங்கிய ஆயுஷ் மாத்ரே பதினைந்து பந்துகளில் நான்கு பவுண்டரி மற்றும் இரண்டு சிக்சர்கள் என முப்பத்தி இரண்டு ரன்கள் குவித்து அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். பின்னர் தீபக் சகாரின் பந்து வீச்சில் சாட்னரிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்து வெளியேறினார். இதன் மூலம் அவர் சிஎஸ்கே அணிக்காக IPL Cricket டில் மாபெரும் சாதனை ஒன்றினை நிகழ்த்தியுள்ளார். இதுவரை சிஎஸ்கே அணிக்காக இளம் வயதில் அறிமுகமான வீரர் என்ற சாதனையை தமிழக வீரர் அபினவ் முகுந்த் வைத்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நடைபெற்ற IPL தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியின் போது அபினவ் முகுந்த் சென்னை அணிக்காக பதினெட்டு வயது நூற்று முப்பத்தி ஒன்பது நாட்களில் அறிமுகமாகியிருந்தார். இந்த நிலையில் அவரது இந்த சாதனையை முறியடித்துள்ள ஆயுஷ் மாத்ரே இன்று தனது பதினேழாவது வயது இருநூற்று எழுபத்தி எட்டாவது நாளில் சென்னை அணிக்காக அறிமுகமாகி மிக இளம் வயதில் சென்னை அணிக்காக அறிமுகமான வீரர் என்ற சாதனையை நிகழ்த்தியுள்ளார். இந்த போட்டியில் அவரது ஆட்டம் மிகச்சிறப்பாக இருந்ததால் இனியும் தொடர்ச்சியாக அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளியான வெங் சர்க்கர் Cricket அகாடமி வீடியோவில் ஆறு வயது ஆயுஷ் பேட் பிடித்து விளையாடும் காட்சிகள் அடங்கிய வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. ஆயுஷ் மாத்ரே தாத்தா லக்ஷ்மிகாந்த் நாயக் ஆயுஷ் மாத்ரே பேட்டிங் திறமை சிறுவயதில் பார்த்து தன்னுடைய பேரன் ஆயுஷ் மாத்ரே பெரிய Cricket பிளேயராக வருகிறாரோ இல்லையோ, ஆனால் நாம் அவனுக்கு Cricket விளையாட ஊக்கம் கொடுக்க வேண்டும் என வெங் சர்க்கர் அகாடமிக்கே ஆயுஷ் மாத்ரேயை அனுப்பி வைத்திருக்கிறார் அவருடைய குடும்பத்தினர். இது குறித்து ஆயுஷ் மாத்ரே கூறும்போது, நான் ஆறு வயதில் விளையாடத் தொடங்கினேன், ஆனால் என் உண்மையான Cricket பயணம் பத்து வயதில் துவங்கியது என ஆயுஷ் கூறியுள்ளார். இந்த நிலையில் மட்டுங்காவில் உள்ள டான் பாஸ்கோ பள்ளியில் சேர்ந்ததும் அவருடைய தினசரி பயிற்சி, பள்ளி கல்வி மற்றும் சர்ச் கேட்டில் இரண்டாம் நிலை பயிற்சி என இவை அனைத்தும் அவருடைய தாத்தா வழிகாட்டியதால் தான் சாத்தியமானதாக தெரிவித்துள்ளார் ஆயுஷ் மாத்ரே. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மும்பையில் பிறந்த ஆயுஷ் மாத்ரே ஆறு வயதிலேயே Cricket விளையாடத் தொடங்கி இருக்கிறார். அதன் பின் Cricket மீதான ஆர்வம் அதிகரித்த நிலையில் பதினைந்து வயதிலேயே மும்பையின் Cricket வட்டாரத்தில் அதிக அளவில் பேசப்பட்டுள்ளார். இதன் பின் முழு நேர Cricket வீரராக முடிவெடுத்த அவருக்கு குடும்பத்தினரின் ஆதரவும் இருந்துள்ளது. இந்த நிலையில் பதினேழு வயதிலேயே IPL தொடரில் சிஎஸ்கே அணிக்காக அறிமுகமாகியிருக்கிறார். அதிலும் சொந்த மண்ணில் ஆயுஷ் மாத்ரே அறிமுகமாகி இருப்பது அவரது குடும்பத்தினர் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிரடிக்கு பெயர் போன ஆயுஷ் மாத்ரே சிஎஸ்கே அணியில் மிடில் ஆர்டரில் எப்படி விளையாடுவார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.
உங்கள் தின சேவல்.